அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது ஒரு மாந்திரிகம் யூடியூப் சேனல். கோடீஸ்வர யோகம் ஏற்பட எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன் அடைய ஒரு அற்புதமான சூட்சமம் செய்ய வேண்டிய நாள் 15/3/2024. என்ன சூட்சமம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். மாந்திரிக கலை மிக மிக புனிதமான உன்னதமான கலை. இந்த மாந்திரிக கலையை, ஒரு மாந்திரிக வித்தையை 21 நாளில் தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்ளலாம். இதை கற்றுக்கொண்டு உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு மற்றும் தொழிலாக அல்லது சேவையாக செய்ய விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சி விவரங்கள் வழங்கப்படும். 15/3/2024 பங்குனி 2 வெள்ளிக்கிழமை, அற்புதமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாள். அந்த நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு பச்சை நிற துணிகள் வாங்கி தானம் தர வேண்டும். சஷ்டி திதியில கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் பச்சை நிற துணி முருகப்பெருமானுக்கு, முருகப்பெருமான் ஆலயத்திற்கு வாங்கி தானம் தந்து முருகப்பெருமானை வணங்கினால் செல்வ வளம் ஏற்படும். எல்லா விதமான காரிய தடைகளும் நீங்கி பண வசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். எத்துணை கோடி கடன் இருந்தாலும் அந்த கடன்கள் அடைவதற்குண்டான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். அனைவரும் இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெறுக. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்தில் தீய மாந்திரியத்தால் ஏதேனும் துன்பங்கள் பிரச்சனைகள் இருந்தால் கவலை கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரம் செய்து சரி செய்து தருவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.